சரி தாத்தா, நரகத்தை பத்தி சொன்ன, சொர்க்கத்துக்கு போன உயிர்கள் என்ன மாதிரி சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க?
சொர்க்கம் நரகம் பார்த்தவங்க இங்க யாரும் கிடையாது. தீர்க்க தரிசிகள் சொன்னதை நாம ஏத்துக்கணும். ஆனா அத்தோட தத்துவத்தை நீ புரிஞ்சுக்கணும். இந்த கால அருளாளர் ஒருவர் சொன்ன கற்பனை கதைய இப்ப நான் உன்கிட்ட சொல்றேன். சிவபெருமான் நரகத்தை பார்வையிட ஒரு நாள் அங்க போனாராம். ஒரு நரகவாசி ஒருவர் சிவபெருமான் கிட்ட வந்து, எனக்கு இங்க வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்குது, உங்க அருளால நான் நல்லாதான் இருக்கேன், சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் அப்ப என்ன வித்தியாசம் பெருமானே என்று கேட்டாராம். சிவபெருமான் உடனே சித்திரகுப்தனை கூப்பிட்டு, நரகவாசிகளுக்கும் சொர்க்கவாசிகளுக்கும் இன்னைக்கு மதியம் ஒரு விருந்தை ஏற்பாடு செய் என்றாராம். அன்னைக்கு மதியானம் 12 மணிக்கு சிவபெருமான் ஒரு இட உத்தரவு போட்டாராம். உங்க எல்லாருக்கும் சாப்பாடு 1 மணிக்கு பரிமாறப்படும், ஆனா கை மடங்காம தான் நீங்க சாப்பிடணும் என்று சொல்லிட்டாராம். 1 மணிக்கு சாப்பாடு மணி அடிச்சதும் சொர்க்கவாசிகளுக்கும் நரகவாசிகளுக்கும் கை மடக்க முடியாம போயிடுச்சாம். சிவபெருமான் மறுபடியும் நரகத்தை பார்வையிட 2 மணிக்கு வந்தாராம். நரகவாசிகள் எல்லாரும் சாப்பிடாம அப்படியே உட்கார்ந்திருந்தாங்களாம். ஏன் எல்லாரும் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க என்று சிவபெருமான் கேட்க, வகையான சாப்பாடை கொடுத்துட்டு அதை சாப்பிட முடியாம கைய கட்டி போட்டுட்டியே சாமி என்று புலம்பினாங்களாம். சரி வாங்க, சொர்க்கத்துல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் என்று சொல்லி 10 பிரதிநிதிகளை கூட்டிக்கிட்டு சொர்க்கத்துக்கு போனாராம் சிவபெருமான். அங்க போனா எல்லா சொர்க்கவாசிகளும் சாப்பிட்டு முடிச்சு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்த நரகவாசி ஆச்சரியத்தோட, உங்களால எப்படி கை மடக்க முடியாம சாப்பிட முடிஞ்சது என்று கேட்டானா. அதுக்கு சொர்க்கவாசி சொன்னானா, கை மடக்க முடியாட்டா என்ன, அன்னத்தெடுத்து என் வாயில வைக்க முடியாது, ஆனா அடுத்தவனுக்கு கொடுக்கலாம் இல்ல, அதான் நாங்க அவங்களுக்கு ஊட்டினோம், அவங்க எங்களுக்கு ஊட்டினாங்க என்று பொறுமையா சொன்னானா. சிவபெருமான் நரகவாசி கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், மற்றவர்களுக்கு வழங்கி வாழ்ந்தால் அதுதான் சொர்க்கம், தனக்கென்று வாழ்ந்தால் அதுவே நரகம்.